எல்லாம் அல்லாஹ்வின் கருணையினால் இன்றைய முத்திரைப்பதிவு குண்டலினி முத்திரை அப்படிங்கக்கூடியது. குண்டலினி முத்திரை வந்து நம்ம இடதுகை விரல் மூன்றையும் நாம் மடக்கிக்கிட்டு மடக்கி மூன்று விரலுக்கு மேலே கட்டை விரலை பதிவு பண்ணுறோம். அப்புறம் வலது கையை கொண்டு நீண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆட்காட்டி விரலை மடக்கி மூன்று விரலை வச்சுருக்குறோம், அதுக்கு மேலே கட்டை விரலை வச்சுட்டோம். நீண்டு கொண்டு இருக்கிற அந்த விரலுக்கு மேலே நாம் வந்து வலது கை நாலு விரலையும் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு மூடி போட்ட மாதிரி வலது கை ஆட்காட்டி விரலுக்கு மேலே ஒரு மூடி போட்ட மாதிரி, சாரி இடது கை ஆட்காட்டி விரலுக்கு மேலே ஒரு மூடி போட்ட மாதிரி வலது கை கட்டை விரலை நம்ம வைக்கிறோம். இது பேர் குண்டலினி முத்திரை அப்படின்னு பேர். பதின்ம பருவ குழந்தைகள் தங்களுடைய பதின்ம வளர்ச்சி காலத்தில் சில ஆற்றல்களை இழந்துவிட வாய்ப்புண்டு. அந்த ஆற்றல் வந்து அந்த ஆற்றலை இழந்தாங்கன்னா இல்லறம் வந்து அவர்களுக்கு நல்லறமாக இருக்காது. வாழ்வில் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி அவர்கள் பயணிக்க இயலாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். இந்த முத்திரையை செய்து வர, இது பேர் குண்டலினி முத்திரை. மீண்டும் சொல்கிறேன், இடதுகை மூன்று விரல்களும் அடங்கி இருக்கணும், அதுக்கு மேலே கட்டை விரல் இருக்கணும், இடதுகை கட்டை விரல். இடதுகை ஆட்காட்டி விரலை வலதுகை நான்கு விரல்கள் மூலமாக பிடித்து கொண்டு வலதுகை கட்டை விரலை அந்த இடதுகை ஆட்காட்டி விரலின் மீது ஒரு மூடி போல் வச்சுக்கணும். இதுக்கு பேர் குண்டலினி முத்திரை அப்படின்னு பேர். இது இழந்த ஆற்றலை மீண்டும் திரும்பி பெறுவதற்கு ஒரு சாதனமான ஆற்றல். மூலாதார சக்கரத்தில் இது நல்லா வேலை செய்யுது. இடுப்பு பகுதியில் லம்பார் ரீஜியன் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய பலவீனத்தை இது சரி பண்ணுகின்றது. இதுக்கு இது கூடவே கொஞ்ச நாளைக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் உளுந்து போட்டு கஞ்சி, உளுந்து போட்டு சாதம், உளுந்து போட்டு களி, உளுந்து வடை, இவைகள் உளுந்து சேர்த்து சாப்பிட்டு வர வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டு வர இழந்த ஆற்றல் திரும்ப பெறுவதற்கு இது ஒரு சாதனமான முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பேர் குண்டலினி முத்திரை அப்படின்னு பேர். இது வந்து மூலாதார சக்கரத்தில் மிகச் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய முத்திரை அப்படின்னு வச்சுக்கலாம்.